பெட்ரோல், டீசல் விலையை நிர்ணயம் செய்கின்றன. இந்த நிலையில் பெட்ரோலிய துறையில் நடந்து வரும் சீர்திருத்தங்கள், சரக்கு மற்றும் சேவை வரியின் கீழ் எரிபொருட்களையும் சேர்ப்பது என முக்கியமான விஷயங்களை குறித்து பேசிய ஹர்தீப் சிங் பூரி, எரிசக்தி துறையில் விலையை சீராக வைக்கவும் வரி விதிப்புகளை சீரமைக்கவும் அரசாங்கம் மேற்கொண்டுள்ள முயற்சிகள் குறித்தும் தெளிவுபடுத்தினார். பெட்ரோல், டீசல் தட்டுப்பாடு இல்லை என விளக்கமளித்த அவர், பெட்ரோல் மற்றும் டீசலை சரக்கு மற்றும் சேவை வரி வரம்பிற்குள் கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறியுள்ளார். பசுமை ஹைட்ரஜன் தொடர்பாக அரசு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் சுத்திகரிப்பு ஆலை விரிவாக்கம் தொடர்பாக மத்திய அரசு கவனம் செலுத்துவதாக டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டில் எத்தனால் கலந்த பெட்ரோல் என்ற திட்டத்தில் பனிரெண்டு சதவீதமும் அடுத்த ஆண்டுகளில் பதினைந்து சதவீதமும் அடைய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டியின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்றால் மாநிலங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். எரிபொருளும் அதுவும் முக்கிய வருவாய் ஈட்டக்கூடியவை என்று கூறியிருந்தார். மாநிலங்கள் நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது மற்றொரு பிரச்சனை என்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய அமைச்சர் பூரி கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் இதை செயல்படுத்துவது மக்களுக்கு நன்மை பயக்கும் என்று அடிக்கோடிட்டு காட்டினார். தற்போது ஜிஎஸ்டியின் கீழ் வராத பெட்ரோல், டீசல், இயற்கை எரிவாயு மற்றும் விமான விசையாழி எரிபொருள் போன்ற எரிபொருட்கள் மதிப்பு கூட்டப்பட்ட வரி, மத்திய கலால் வரி மற்றும் மத்திய விற்பனை வரிக்கு உட்பட்டவை ஆகும். இருப்பினும் ஒவ்வொரு மாநிலமும் பெட்ரோல், டீசல் விலையை நிர்ணயம் செய்கின்றன. ஜிஎஸ்டி வரம்பிற்குள் கொண்டு வந்தால் தாக்கம் எப்படி இருக்கும்? பெட்ரோல், டீசல் ஆகியவற்றை ஜிஎஸ்டி வரம்பிற்குள் கொண்டு வருவது அவற்றின் விலையை எவ்வாறு பாதிக்கும்? கடந்த ஆண்டு பட்ஜெட்டுக்கு பிந்தைய விவாதத்தில் மத்திய அரசு பெட்ரோலிய பொருட்களை ஜிஎஸ்டி வரம்பிற்குள் கொண்டு வர தயாராக இருப்பதாகவும், ஆனால் ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருந்தார். அதாவது நாங்கள் அதை விரும்பவில்லை. ஒட்டுமொத்த ஜிஎஸ்டி கவுன்சிலும் ஆம் என்று கூறுகிறது. அவர்கள் ஒரு விகிதத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும். பின்னர் நாங்கள் அதை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வருகிறோம் என்று நிதியமைச்சர் கூறினார். பெட்ரோல், டீசல், இயற்கை வாயு, ஏடிஎஃப் ஆகியவை ஜிஎஸ்டியின் கீழ் வரும் என்று முடிவு செய்யப்பட்டால் அனைத்து மாநிலங்களிலும் பெட்ரோல், டீசல் அடிப்படை விலையில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு சதவீதம் வரி விதிக்கப்படும். எரிபொருள் விலையில் மத்தியமும் மாநிலங்களும் விதிக்கும் கலால் மற்றும் வாட் வரியின் வெவ்வேறு விகிதங்கள் நாடு முழுவதும் ஒரே மாதிரியான ஜிஎஸ்டி விகிதத்துடன் மாற்றப்படும். மத்திய மாநில அரசின் கலால் வரி நீக்கப்படுவதால் எரிபொருள் விலை சற்று குறைய வாய்ப்புள்ளது. பெட்ரோல், டீசலை ஜிஎஸ்டியின் கீழ் கொண்டு வருவது பெட்ரோல் மற்றும் டீசலின் சில்லறை விற்பனை விலையில் கிட்டத்தட்ட பாதியை மத்திய கலால் மற்றும் மாநில வாட் வரியாக இருப்பதால் அரசாங்க வருவாயை எதிர்மறையாக பாதிக்கும். அவற்றை ஜிஎஸ்டியின் கொண்டு வருவது கீழ் மாநிலங்களுக்கு வருவாய் ஈட்டுவதை பாதிக்கும் என்று தனியார் செய்தி தொலைக்காட்சி அறிக்கை கூறுகிறது. மேலும் இருபத்தி எட்டு சதவீத ஜிஎஸ்டி மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு சம விகிதத்தில் பகிர்ந்து கொள்ளப்படும். P H D Chamber of Commerce and Industries September இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜிஎஸ்டியின் கீழ் பெட்ரோலிய பொருட்கள் விலைகள் ஒரே மாதிரியாக இருக்கும் என்பதால் நேரடி பலனை தராது என்று கூறியது. பிஹெச்டி சிசிஐ தலைவர் சஞ்சய் அகர்வால் நுகர்வோரை பொறுத்தவரையில் நேரடியாக பலன் எதுவும் இருக்காது என்று கூறினார். முன்னதாக பெட்ரோல் மற்றும் டீசல் உள்ளிட்ட எரிபொருட்களை ஜிஎஸ்டியில் கொண்டு வரக்கூடாது என பெரும்பாலான மாநில அரசுகளும் எதிர்ப்பு தெரிவித்தன. குறிப்பாக தமிழகம், மேற்கு வங்கம், கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன.
இதனால் எரிபொருட்களை ஜிஎஸ்டி வரி விதிப்பு வலயத்திற்குள் கொண்டு வரலாம் என்கின்ற திட்டம் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் நிராகரிக்கப்பட்டது. தமிழகத்தில் பெட்ரோல், டீசல், விமான எரிபொருள், டாஸ்மாக் உள்ளிட்ட ஜிஎஸ்டி வரிக்கு உட்படாத விற்பனைகளின் மூலமே மாநில அரசின் வருவாயில் அறுபது சதவீதம் கிடைக்கிறது. பெட்ரோல், டீசல் ஆகியவற்றை ஜிஎஸ்டி கீழ் கொண்டு வந்தால் தமிழகத்திற்கு ஏறத்தாழ இருபதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் அரசின் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் பாதிக்கப்படும் அபாயமும் ஏற்படும் என கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே தமிழக அரசு பெட்ரோல், டீசல் பொருட்களை ஜிஎஸ்டி வலயத்திற்குள் கொண்டு வர எதிர்ப்பும் தெரிவித்துள்ளது. மாநிலங்களிடம் எஞ்சியுள்ள ஒரு சில வரி விதிப்பு அதிகாரங்களையும் ஜிஎஸ்டி கவுன்சில் பறிக்கக்கூடாது எனவும் தமிழகத்தின் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. கேரள உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் பெட்ரோல் மற்றும் டீசல் உள்ளிட்ட எரிபொருட்களை ஜிஎஸ்டி வரி விதிப்பு திட்டத்தில் கொண்டு வருவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ஆனால் பல மாநிலங்களின் எதிர்ப்பின் காரணமாக பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்களை தற்போதைக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பிற்குள் கொண்டு வர வேண்டாம் என முடிவு செய்யப்பட்டது. பெட்ரோல் மற்றும் டீசல் மூலமாக மத்திய மாநில அரசுகளுக்கான வரி வருவாயை ஒப்பீட்டளவில் பார்க்கலாம். பெட்ரோல், டீசல் மீதான மத்திய அரசின் வரி வசூல் கடந்த ஆறு ஆண்டுகளில் முன்னூறு சதவீதம் அதிகரித்துள்ளது. எரிபொருட்கள் வரி மூலம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் மத்திய அரசின் வருவாய் ரூபாய் எழுபத்தி நான்காயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது ரூபாய் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தைந்து லட்சம் கோடியாக உயர்ந்தது. தமிழகத்தில் ஒரு லிட்டர் பெட்ரோல் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு விற்கப்படுகிறது. இதில் தமிழக அரசுக்கு வெறும் ரூபாய் இருபது மட்டுமே கிடைக்கிறது. இடையில் வரும் வருவாய் மத்திய அரசுக்கும் பெட்ரோல் டீலருக்கும் சென்று விடுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.